ஓகே, யாலி வந்து ஒரு it's a romantic thriller. ஒரு மூணு கேரக்டர்ஸ்க்கு நடுவில் நடக்கிற ஒரு ப்ளே இதுதான் யாலி. அது மட்டும் இல்லாமல் அதில் டூ மெயின் கேரக்டர்ஸ் இருக்குது. ஒன்று தமன், இன்னொன்று நான். Janani and Nanda character name. இவங்க வந்து they develop feelings for each other, they fall in love, but they always think அவங்க ஒரு அன்யூஷுவல் வேல தான் வந்து லவ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும்னு. மீன்வைல் இவங்களோட லவ் சீக்வன்ஸ் காமிச்சிட்டு இருக்கும்போதே இந்த நியூஸ்ல எல்லாம் வரும், இந்த மாதிரி பல பெண்கள் வந்து கடத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ ஒரு கேரக்டர் வந்து ஜனனியை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும் த்ரூ அவுட். ஸோ ஏன் ஃபாலோ பண்ணுறாங்க? ஸோ நெக்ஸ்ட் விக்டம் வந்து ஜனனி தானா? ஜனனிக்கு என்ன ஆக போகுது? ஜனனி உயிருக்கு ஆபத்து இருக்கா? அடுத்து அவங்க தான் கடத்தப்பட போகிறாங்களா? என்ன ஆக போகுது கடைசியில்? இவங்க சேருவாங்களா இல்லையா? ஏன் இந்த பெண்கள் கடத்தல் நடக்குது ஆஃப் லேட்? மும்பை மும்பையில் நடக்கிற ஒரு கதை. ஸோ எப்படி இதுலேருந்து இவங்க தப்பிப்பாங்க? ஜனனி இதனால் பாதிக்கப்படுவாளா இல்லையா அப்படிங்கிறது தான் கதை. லாஸ்ட்டில் என்ன ஆகும் அப்படின்னு தான் கதை. மேட்ச் ஆகலைன்னு சொல்கிறீங்களா? இப்போது புலின்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் புலி யார் சார்? சொல்லுங்க சும்மா. அந் ஆ அந்த மாதிரி யாழிங்கிறது வந்து ஆக்சுவலி யாழினா என்னன்னு சொல்லிடுறேன். அது வந்து ஒரு காவல் தெய்வமாக வணங்கப்பட்டுச்சு முன்னாடி அந்த கோவிலெல்லாம். சிங்கமுகம், யானை தந்தம், குதிரை உடம்பு கொண்டது தான் வந்து யாழி. ஸோ இது மூணு, it was actually very ferocious, more ferocious than a lion. So இது மாதிரி யாழி அப்படின்றது ஒரு கேரக்டரை நம்ம குறிப்பிடுறோம். புலிங்கிறது எப்படி விஜயோ, யாழிங்கிறது வந்து ஜனனி. அதான். மலேசியா நாங்கள் மெயினாக போனது வந்து என் கதைக்கு ஏற்ற மாதிரி யாட் சீக்வன்ஸ். எனக்கு இங்கே யாட் சீக்வன்ஸ் இங்கே ஷூட் பண்ண முடியாது. அது நாங்கள் நினச்ச மாதிரி அந்த சுல்தானோட யாட் வந்து எங்களுக்கு அங்கே தான் அமைஞ்சது. லோக்கல் இங்கே பாண்டிச்சேரியோ இல்லை வேறு நிறைய இடம் பார்த்தோம், we tried, but எங்களுக்கு அது கிடைக்கல. So five to six days அங்கே யாட்லேயே இருந்து நாங்கள் ஷூட் பண்ணோம். That's unforgettable. So மெயினாக போனது வந்து அந்த ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ், அதுதான் கிளைமேக்ஸ், அதுக்காக போயிருந்தோம். ப்ளஸ் சாங்ஸ் எல்லாம் ஃபுல்லாக மலாக்கா, பெனாங், டைப்பிங் அங்கெல்லாம் ஷூட் பண்ணியிருக்கோம். அதை பாடல் எழுதுனது வந்து வைரமுத்து சார். அந்த பாடலுக்காக ஒரு டூயட் சாங் அது, அதுக்காக போயிருந்தோம்.
மலேசியாவில் நாங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஷூட் பண்ணியிருப்போம். Twenty five to thirty days maximum shoot பண்ணியிருப்போம். அதுக்கப்புறமா பூனே, பாண்டிச்சேரி, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இங்கே ஒரு சில ஃப்ளாஷ்பேக் சீக்வன்சஸ் இருக்குது. அது சென்னையில் நடக்கிற மாதிரி தான் வரும் கதைப்படி. ஸோ அதை இங்கே எடுத்திருக்கோம். நீங்கள் கேட்குறது கரெக்டான கேள்வி சார். பட் அது எப்படி சொல்கிறது, இது வந்து கசப்பான சம்பவ சம்பவங்களை வச்சுன்னு சொல்ல முடியாது. பட் லாட் ஆஃப் கேர்ள்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, they can relate it to their lives அப்படி சொல்லலாம். இன் ஜென்ரலாக தான் அது அது தனிப்பட்ட முறையில் எனக்கு நடந்த கசப்பான சம்பவங்கள்னு இல்லை, அதை அதை வச்சு நான் பண்ணலை. பொதுவாக பொதுவாக பெண்களுக்கு வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு, சைல்டு அப்யூஸ் எல்லாம் it's very bad. So பெண்கள் வந்து they can relate it, அதுக்கு அந்த மாதிரி தான். தனிப்பட்ட முறையில் எனக்கு சம்மந்தம்னு கிடையாது, அப்படி இல்லை. சைல்டு அப்யூஸ் நான் சொல்லலை சார். சைல்டு அப்யூஸ் வந்து படத்தில் நான் சொல்லலை. பட் பொதுவாக பெண்களுக்கு சேஃப்டி இல்லை, பல பிரச்சனைகள் இருக்குது, அது சம்மந்தப்பட்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன். அது வந்து இப்போது நிறைய பேர் என்னை கேட்டிருக்காங்க, நீங்கள் கலாபா காதலனில் நான் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க, ஏன் அதுக்கப்புறம் ஃபிலிம்ஸே பண்ணலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க என்ன. அதுக்கு நிறைய காரணங்கள் உண்டு, சரிங்களா? வெளிப்படையாக நிறைய விஷயங்கள் சொல்ல முடியலனாலும் இப்படி சொன்னால் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் I'm a singer, dance professional dancer, நல்ல நடிகையிலும் ஒரு படம் மூலியமாக ஒரு பேரை கொஞ்சம் தக்க வச்சுட்டேன். அதனால் அதுக்கப்புறமா ஏன் நீங்கள் வந்து ஏன் அக்ஷயா நீங்கள் படங்கள் பண்ணலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மற்றவங்க பற்றி கமெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இல்லை, நான் அதை பற்றி பேசலை. அது அவங்க அவங்களோட விருப்பம், எப்படி என்ன நான் எப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அவ்வளோதான். நிறைய ஃபிலிம்ஸ் நான் நடிக்கலைனாலும் கொஞ்சம் படம் பண்ணேன், ஒரு செவன் எயிட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன். அப்போது ஸ்பாட்டில் இருக்கும்போது நிறைய அப்சர்வ் பண்ணுவேன். டைரக்ஷன் சைடில் டிபார்ட்மெண்ட்டில் கூட நிறைய விஷயங்களை வந்து வெறும் போகிறோம், டைலாக் சொல்கிறோம், நடிக்கிறோம் இது மட்டும் இல்லாமல் நிறைய அப்சர்வேஷன்ஸ் இருக்கும். ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் எனக்கு எப்போவுமே இருந்துச்சு. ஒரு ஆர்டிஸ்ட்டாக எப்படி ஒரு டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து எப்படி யோசிப்பாங்க அப்படின்னு I always use to think. Maybe அதுதான் ஹெல்ப் பண்ணியிருக்கு போல். So that only help me. Producer என்னோட ஹஸ்பண்ட் தான்.
அவர்
பிகினிங்கில் ஸ்டார்ட் பண்ணும்போது பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதை தாண்டி திரும்பவும் ஸ்கிரிப்டை வந்து ரீஒர்க் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு வந்து என்னோடய டீம், அதாவது கேமராமேன், ஹீரோவாக இருக்கட்டும், இல்லை மியூசிக் டைரக்டர், ஃபேமிலி எப்போவுமே சப்போர்ட் இருக்குது, அது வேறு. But apart from that Unni sir, sir ஒரு நிமிஷம் எழுந்துருங்க, நம்ம கோ டைரக்டர் உன்னி, இவங்கெல்லாம் ரொம்ப ஜென்யூனாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃபிலிமில். அரே ஸோ படத்துக்காக ரொம்ப உண்மையாக உழைச்சிருக்காங்க. ஆர்ட் டைரக்டர் கூட இங்கே இருக்காங்க அப்போது. ஸோ எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்டு தமன் சொல்லப்போனால் ஜஸ்ட்டு நடிக்கிறோம் போகிறோம் அப்படின்னு இருக்கிற டைப் கிடையாது. ரொம்ப இன்வால்மெண்ட்டோட அவங்க கூட கொஞ்சம் சஜஷன்ஸ்லாம் எனக்கு கொடுப்பாங்க சம்டைம்ஸ். படம் எந்த ஸ்டேஜில் இருக்கு அக்ஷயா, எப்போது டப்பிங், எப்போது நம்ம ரிலீஸ் வரைக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அவங்க ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டீம் எனக்கு அமைஞ்சதுக்கு வந்து I think I am really very lucky. Vairamuthu sir lyrics first ஃபிலிமில் எனக்கு அவர் என்னோட டுவேட் சாங்க்கு அவர் தான் லிரிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அம்மா ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க, அம்மா வந்து ரைட்டர். ஸோ என்னோடய இன்ட்ரொடக்ஷன் சாங் அம்மா தான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதில் முக்கியமாக அகரன் ஒருத்தர் இருக்கார். கொஞ்சம் முன்னாடி வாங்க அகரன், பரவாயில்ல வாங்க எல்லாருக்கும். இவர் வந்து ரொம்ப வருஷமாக என்னுடைய நண்பர், family friend, all in all Azhaguraja. So என்ன வேலை இருந்தாலும் படம் சம்மந்தப்பட்டது எனி டைம் கால் பண்ணால் நீங்கள் சொல்லுங்கள் அக்ஷயா, நான் வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ஸோ த்ரூ அவுட் வந்து என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க Agaran, thank you so much. அது மட்டும் இல்லாமல் நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே, சின்ன சின்ன ஒர்க்கர்ஸ் எல்லாருமே சேர்த்து தான் சொல்கிறேன், எல்லார் எல்லாருமே என்னை ரொம்ப வந்து மோட்டிவேட் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் thank you எல்லாருக்கும் நன்றி. பல தடைகளை தாண்டி வந்திருக்கு. இப்போது கேட்கலனாலும் நான் நினைக்கிறேன் அப்புறமா நீங்கள் நிறைய கேள்விகளோடு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். பார்த்துக்கலாம். Thank you.